தல அஜித் மகிழ் திருமேனி கூட்டணியில் த்ரில்லிங்கான ஆக்ஷன் படமாக vidamuyarchi படம் உருவாயிட்டு இருக்கிற நிலையில் இந்த படம் எப்போ வெளியாகுங்கிறது தான் எல்லார் மனசுலையும் பெரிய கேள்வியாக ஓடிட்டு இருக்கு. காரணம், படப்பிடிப்பு இப்போ வரைக்கும் எண்பது சதவீதம் முடிஞ்ச நிலையில் அடுத்த கட்ட படப்பிடிப்புக்கான எந்த அறிகுறியும் இல்லாததால் படம் ட்ராப் ஆகிடுச்சுன்னு செய்திகளும் பரவிட்டு இருக்கு. ஆனால் உண்மை நிலவரப்படி படம் ட்ராப்லாம் ஆகலை, ஆகவும் செய்யாது. ஏன்னா படம் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் முடிஞ்ச நிலையில் படத்தை ட்ராப் பண்ணினா படக்குழுவுக்கும் பெரிய நஷ்டமாயிடும். அதனால் அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடக்காது. அஜர்பைஜானில் காலநிலை மாற்றத்தால் படப்பிடிப்பு தடைபடுறதும் இயக்குனர் மகிழ் திருமேனி ஒவ்வொரு காட்சியையும் ரொம்பவே பார்த்து பார்த்து செதுக்கிட்டு வரதும் தான் படப்பிடிப்பு லேட் ஆகிறதுக்கு காரணமாக கூறப்படுது. இந்நிலையில் அஜர்பைஜானில் அவங்க எதிர்பார்த்த காலநிலை இப்போ வந்துடுச்சு. இனிமேல் அவங்களோட படப்பிடிப்புக்கு எந்த இடையூறும் வராது. ஸோ சீக்கிரமாகவே அஜர்பைஜான் போய் ஒரே ஷெட்யூலில் படத்தை முடிக்கிற பிளானுக்கு படக்குழு வந்துட்டாங்க. இன்னொன்று, படத்தை கண்டிப்பாக உடனே முடித்து சீக்கிரமே ரிலீஸ் பண்ணி ஆகணும். காரணம், தல அஜித்தோட அடுத்த படமான Good Bad Ugly படத்தோட படப்பிடிப்பு ஜூனில் ஆரம்பித்து படத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொங்கல் அன்னைக்கு வெளியிட இருப்பதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அந்த வகையில் முதல் விஷயமா vidamuyarchi படத்தோட ஷூட்டிங்கை ஜூன் வரைக்கும் கொண்டு போக முடியாது. அட்லீஸ்ட் மே பத்தாம் தேதிக்குள்ளே முடித்தாதான் ஒரு இருபது நாள் கேப்புக்கு அப்புறமா தல அஜித்தும் Good Bad Ugly படத்தோட படப்பிடிப்புக்கு தயாராக முடியும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, படத்தோட ரிலீஸ் எப்போ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அஜித்தோட அடுத்த படமான Good Bad Ugly பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக அதுக்கு ரெண்டு மாதம் அல்லது மூணு மாதத்துக்கு முன்னாடியே vidamuyarchi படத்தை ரிலீஸ் பண்ணினா தான் அது ரசிகர்கள் தலை படத்தை கொண்டாடுறதுக்கான கேப்பாக கரெக்டாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெரிய படங்கள் மோத வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தீபாவளிக்கு ஒரு பெரிய படம் மட்டும்தான் இறங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொங்கல் லீவை விட தீபாவளி லீவு கம்மி. அதனால் ரெண்டு பெரிய படங்கள் இறங்குனா கலெக்ஷன் பார்க்க முடியாது. அந்த வகையில் அக்டோபர் முப்பத்தொன்று தீபாவளி அன்னைக்கு vidamuyarchi, வேட்டையன், கோட் இந்த மூணு பெரிய படத்தில் ஒரு பெரிய படம் திரைக்கு வரும். அது எது வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை vidamuyarchi தீபாவளிக்கு இறங்கலைன்னா அக்டோபர் பத்தாம் தேதி இறங்க வாய்ப்பு இருக்குது. காரணம், அக்டோபர் பதினொன்று வெள்ளிக்கிழமை மகாநவமி, அடுத்த நாள் விஜயதசமி. அதனால் அக்டோபர் பத்தாம் தேதி vidamuyarchi release ஆக அதிக வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லணும்.